பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு தேமுதிக உடைய பிரேமலதா விஜயகாந்த், சுதீஷ் உள்ளிட்ட மற்ற நிர்வாகிகள் அனைவரும் அறிவாலயத்துக்கு வந்து தேமுதிகவை திமுக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இணைத்து கொண்டு கூட்டணியில் இணைத்து கொண்டு அபிஷியலாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இது பாஜக கூட்டணிக்கு, குறிப்பாக அதிமுகவுக்கு தேமுதிகவை தங்கள் கூட்டணியில் வர வைப்பதற்கு பல காலமாக விபூதி அடிச்சு கொண்டிருந்தார். ராஜ்யசபா சீட்டுங்கிறதை எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தும் கூட அதுல டேட் இல்லைங்கிற ஒரு நூதனமான காரணத்தை சொல்லி
நான் ஒரு பிராடு அப்படின்னு
அதையும் இவங்க கிட்டயே அந்த அக்கா வெளியவே சொல்லிருச்சு, பல தடவை சொல்லிருச்சு, இது ஏமாத்து வேலை, இதை செய்யக்கூடாதுன்னு, கொடுக்கணும்னு.
ஒப்பந்தப்படி கொடுக்கணும்
அதை கொடுக்காமல் இப்ப வரைக்கும் ஏமாத்திட்டு இருந்தார். நேற்றைக்கு ராஜ்யசபா தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கு மேலும் எடப்பாடியிடம் ஏமாற தயாரா இல்லைங்கிறது ஒரு இது. ஆனா நேற்றைக்கு வந்து நியூஸ் எயிட்டீன்ல ஒரு விவாதம் ஒன்று நடந்துருந்துச்சு. இந்த ராஜ்யசபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுடைய கூட்டணி கணக்குகளை எந்த விதத்தில் பாதிக்கும், குறிப்பாக திமுகவுக்கு இருக்கக்கூடிய இந்த நான்கு சீட்டுகள்ங்கிறது, ராஜ்யசபா சீட்டுகள்ங்கிறது திமுக யாருக்கு பிரியப்படுதோ அவங்களுக்கு கொடுக்க போகுது. அவர்களுக்கே நான்கு எம்பிக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொடுப்பதா அதிலிருந்து மாற்றி கொடுப்பதாங்கிறதா அதனுடைய இன்டர்னல் இஷ்யூ. ஆனால் அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு வர வைக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆசை காட்டுவதற்கு இந்த ராஜ்யசபா சீட்டை தொடர்ச்சியாக அதிமுக பயன்படுத்து. இரண்டு தான் இருக்குனாலும் அதுக்குள்ளேயே சீனியர் லீடரான தம்பிதுரை இருக்கிறார். அதுபோக அன்புமணி வந்து நான் எம்பியா இல்லாம என்னால வெளியே பேட்மிண்டன் கூட விளையாட போக முடிய மாட்டேங்குதுன்னு அவர் ஒரு பக்கம் அடம் பிடிச்சிட்டு இருக்கார். இன்னொன்று தேமுதிகவுக்கு கொடுப்பதற்காக ஆசை காட்டுவதற்காக வைத்திருந்த சீட்டு, இப்படி பலது இருக்கு. இந்த இடத்துலதான் பாஜக சார்பில் அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட ஆள் சொல்றார், திமுகவுக்கு தான் சீட்டு வேணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீட்டை தான் கொடுக்கணும், எங்க கூட்டணியை வந்து பாஜக வந்து வெளிமாநிலத்திலிருந்து கூட ராஜ்யசபா சீட்டுகளை கொடுக்க முடியும், அதனால பாஜக அதிமுக கூட்டணிக்கு அப்படி ஒன்றும் ப்ரெஷர் இல்லைன்னு.
லண்டன்ல இருந்து கூட கொடுக்கணும்.
உண்மையில் அப்படி ஒரு சீட்டை வெளிமாநிலத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுப்பது என்பது எல் முருகனுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் தொடர்ச்சியா நடந்தாலும் கூட அதுவே எந்த மாநிலங்கள் அந்த சீட்டை இழக்கிறதோ அங்க கடுப்பேத்திட்டு தான் இருக்கு.
இப்போ அதான்
தமிழ்நாட்டுல நின்னு ஜெயிக்க மாட்டாங்களாமா, அவங்க அமைச்சர் ஆவாங்களாமா, தொடர்ச்சியா எங்க மாநிலத்திலிருந்து ஒரு சீட்டை அவங்களுக்கு கொடுக்கணுமான்னு அங்க காண்டேத்திட்டு இருக்கு.
இல்லை, வாங்குற சீட்டு வாங்கின கொடுமைக்கு என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, காவிரி கரையில் பிறந்து வளர்ந்த நிர்மலா சீதாராமன் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எம்பிக்களோடு சேர்ந்து காவிரி நீர் பிரச்சனையில கர்நாடகா மாநிலத்துக்கு ஆதரவாக நதிநீர் அமைச்சரை போய் பார்க்குறாங்க.
ம்
பார்த்து மனு கொடுத்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து அவங்க வந்து கர்நாடகா எம்பிக்களோட போய் நிற்க வேண்டிய ஒரு ஒரு கொடூரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இருந்தாலும் இவங்க வந்து இஷ்டமாக தான் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதே போல திமுக கூட்டணியிலும் கூட இந்த ராஜ்யசபா சீட்டை உறுதியளிப்பது உங்களுக்கு தருவேன்னு சொல்லுவதுலாம் எதுவுமே இல்லை. இன்னொன்னு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இதர சின்ன கட்சிகள் கூட தங்களுக்கென்று லோக்சபா சீட்டுகளை ஜெயிச்சு எப்படி ஜெயிச்சு கையில வச்சிருக்காங்க.
ம் ஜெயிச்சு
அவர்களுக்கு இதுதான் வழி அப்படிங்கிற நிலைமை அந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளுக்கு கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேமுதிக திமுக அணிக்கு வந்திருப்பது என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு அடிப்படையில மிகப்பெரிய இடிதான். ஏன்னா அந்த ரைட் விங் ஆட்கள் யூடியூபர்களாகட்டும், ரைட் விங் மீடியா ஆட்களாகட்டும், தொடர்ச்சியா ரங்கராஜ் பாண்டே உட்பட அத்தனை பேரும் அதெல்லாம் எப்படி இருந்தாலும் எடப்பாடியார்கிட்ட தான் வருவாங்க, எப்படியும் பாஜக வந்து
ம் அது சிவராத்திரியில வந்து வேலுமணி பக்கத்துல இருந்து பார்த்தோன்னே ஓகே டீலை டீலை முடிச்சு கொடுத்துட்டாரு சாமியார்.
ஈஷால எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தார்கள். எப்படி இந்த ஐயாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை ஹைப்பர்சோனிக் மாதிரி இறங்குச்சோ, இதுவும் யாருமே எதிர்பாராத விதத்தில் இன்றைக்கு நடந்து முடிந்து விட்டது. இன்னொன்னு குறிப்பா அதுல என்னன்னா, அந்த ஆள் என்ன சொல்றாப்புல, திமுக திமுக அணியில் சேரக்கூடிய பிறருக்கு ராஜ்யசபா சீட்டுகளை கொடுக்க முடியாது, அதுக்கு இருக்கிறதே நாலு தான் சொல்லக்கூடிய ஆளு மறுபக்கம் அதிமுகவை சொல்ல பாஜக கொடுக்கும்.
ம்
அப்போ அந்த கூட்டணியை நிர்வகிப்பது யாரு, அதை இயக்குவது யாரு, அதுல நல்லதோ கெட்டதோ ராஜ்யசபாவை கொடுப்பதோ எடுப்பதோ எல்லா முடிவுகளும் பாஜக தான் எடுக்குங்கிற ஒப்புதல் வாக்குமூலம் அது.
ம்
இதுல சரி, இதெல்லாம் தாண்டி ஏன் தேமுதிக? ஒன்று, பாமக தேமுதிக இந்த இரண்டு கட்சிகளும் ஓட்டரசியல் அடிப்படையில தன்னுடைய கூட்டணிக்கு, தான் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணிக்கு தன்னுடைய வாக்குகளை அப்படியே கன்வெர்ட் செய்வது, எந்த கூட்டணிக்கு போனாலும் வாக்குகளை கன்வெர்ட் செய்யக்கூடிய வலு இருக்கக்கூடிய கட்சிகளாக பார்க்கக்கூடிய அமைப்பு. பாமக இப்ப இரண்டாக பிளந்திருக்கிறது. அன்புமணி சிபிஐ கவி இருப்பதால் அவரால் வந்து பாஜக கூட்டணிக்கு இருந்து வெளியே எதையும் செய்ய முடியாது, அதை பற்றி அவரால் யோசிக்க கூட முடியாது. தேமுதிகவை பா பாஜகவால் ஊழலை காட்டி மிரட்டுவதற்கு அவர்கள் அதிகாரத்தில் எங்கேயும் பங்குலும் இல்லை, எந்த அரசாங்கத்திலையும் அவர்கள் பங்கெடுத்ததும் கிடையாதுங்கிறதுனால. ரெண்டாவது, அந்நியாரிடம் பாஜக அந்த வேலையை கேட்டா அவங்க ஒரு விக்டிம் கார்டு எடுத்தாங்கன்னா modi யே அலறக்கூடிய அளவுக்கு அது சென்று போய் முடிந்து விடுங்கிறது ஒரு பிரச்சனை.
ம் ம்
குறிப்பா பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ்ல கூட்டணியில் மேலும் கட்சிகள் இணையக்கூடிய புள்ளி, அதுவும் பத்தாண்டுகளுக்கு முன்பு எதிர்கட்சியாக இருந்த ஒரு கட்சி வந்து திமுக கூட்டணியில் இணையுதுங்கிறது வந்து அது பார்வைக்கு ஓரிரு மாதங்கள்ல எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலையில எதிர்த்தரப்பில் இருப்பவர்களுக்கு கூட்டணிக்கு ஆள் கிடைக்காமல் இருக்கிறது. ஆனால் ஆளுங்கட்சி கூட்டணியில அகாமடேட் பண்றதுக்கு இடமே இல்லைன்னாலும், அந்த பஸ்ல உக்க நிக்கிறது கூட இடம் இல்லைன்னாலும் கூட கீர் பாக்ஸுக்கு முன்னாடி ஏறி நின்னுக்கிறேன்னு ரெண்டு பேர் வந்து நிக்கிறாங்கன்னா அது மக்கள் மத்தியில என்னவா இருக்கும்?
ம்.
எது வெற்றி கூட்டணி, வெற்றிக்கான வாய்ப்பு எங்கே இருக்கிறது, அதை நோக்கி போகிறார்கள், அப்படிதான் புரியும்.
இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் வந்து ஒருத்தன் வந்து நான் எல்லாத்துலேயும் பங்கு தரேன், அரசியலிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, எல்லாத்துலேயும் பங்கு அப்படின்னு உட்காந்து தொண்ணாந்து உட்காந்துருக்கேன்.
அதை வந்து ஒரு ஐட்டம் மாதிரி தான் டீல் பண்றாங்க.
ம் ம்
நீ ஒழுங்கா புளிக்குழம்பு ருசியா வைக்கலைன்னா வீட்டுக்கு போயிருவேங்கிற மாதிரி அது கை காட்டுவதற்கு தான் விஜயை பயன்படுத்துறாங்களே தவிர, யாராவது ஒருத்தர் நீ இறப்பா போய் காட்டுறாங்களா, போக மாட்டேங்கிறாங்க, வியாதி வந்துடும் அவங்களுக்கும் பயம் இருக்கு.
போய் காட்டுறாங்களா? ம் ம்
இந்த லெவலில் ஒரு அரசியல் கட்சியை இவங்க டீல் பண்றாங்க. அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இறுக்கி பிழிந்து விட்டேன் இனி எஞ்சியவை ஈக்களுக்காகட்டும்ங்கிற அளவுக்கு தன்னால் முடிந்த அத்தனையும் திமுக தலைவர் இடமே இல்லைனாலும் இன்னொன்னு நான் சேர்த்தி காட்டுறேன்னு பண்ணிவிட்டார். இன்னொரு பக்கம் என்னன்னா, ஆட்சியில் பங்கு கேட்கிறோம், அதிகாரத்தில் பங்கு கேட்கிறோம்னு கேட்கக்கூடிய குரல்களுக்கு இது ஒரு செக்கு.
ம்
அதுக்கு பதில் வந்து இப்படித்தான் சொன்னார். அவர் வாயால் எந்த பதிலையுமே சொல்லல, அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். வெளிப்படையாக ஒரு ஊடக விவாதத்துல கேட்டப்ப அது ஒத்து வராது, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க சொல்லிட்டாரு.
நேற்று சட்டமன்றத்திலே சொல்லிட்டாரு, மாநிலத்தில் சுயாட்சி ஒன்றியத்தில் கூட்டாட்சின்னு நேற்று சட்டமன்றத்தில் சொல்லி.
சரி, அப்படித்தான் அதிகாரத்தில் பங்கு கேட்கிறார்கள் என்றால் அது ஏன்னா ஊடகங்கள்ல யாருமே அதை பத்தி வெளிப்படையா பேசுறது இல்லை. அதிகாரத்தில் பங்குங்கிறது என்ன? அரசியல் செய்வதற்கு அதிகாரத்தில் பங்குங்கிறதே எம்எல்ஏ சீட்டு தான்.
ம் ம்
அது அது அதிகாரம் இல்லையா? அப்போ இவர்கள் கேட்பது அதிகாரத்துல பங்குன்னு இவர்கள் உண்மையில் கேட்பது லாஜிக்கலா அப்படித்தானே இருக்கு. அப்போ மக்கள் பணி செய்யறதுக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும், எம்பி சீட்டு வேணும்னு கேட்கறது ஓகே,
எம்எல்ஏ சீட்டு நீ சொல்லி நீ சிபாரிசு பண்ணி ஒரு உன்னுடைய தொகுதிக்கான ஒரு நலத்திட்டங்களை வந்து திமுக பண்ணலைன்னு சொல்லி உன்னுடைய எம்எல்ஏக்கள் யாராவது குறை சொல்றாங்களா?
குறை சொல்றாங்களா?
நீயே வந்து வேற ஒரு இடத்துல இருக்க.
இல்ல, அவங்க கேட்கக்கூடிய லாஜிக்கே பாருங்க. எங்களுக்கு வலுவான பணப்புழக்கம் இருக்கக்கூடிய அமைச்சர் பதவி வேணுமா?
இல்லைங்க, இன்னைக்கு இன்னைக்கு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பாராட்டியிருக்காங்க, இந்த அரசு நான் கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குன்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது நீ சொல்ற மாதிரி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கப்பட்ட
ம், அதிகாரத்தில் பங்கு வைத்திருக்கக்கூடியவர்கள்
வைத்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த அரசு எங்களுக்கு கேட்டதையெல்லாம் செய்திருக்கிறதுன்னு சொல்லி பாராட்டுறாங்க.
இல்ல, அந்த கட்சியிலேயே நிர்வாகிகளா இருக்கக்கூடிய சொன்னார்கள், எங்களுக்கெல்லாம் நாங்க உழைக்கிறோம், எங்களுக்கெல்லாம் சீட்டு கிடைக்கல. மதுரையிலிருந்து ஒருத்தர் வந்தாரு, நாலு சீட்டை வாங்கிட்டு போனாரு, ஒவ்வொரு சீட்டையும் இத்தனை கோடி ரூபாய்க்கு வித்தாரு.
ம்
எவனோ வந்து பணக்காரனுங்க, வசதியானவனுங்க, பெரிய தொழிலதிபர் மகன்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நாமெல்லாம் சொல்லல, அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளே சொல்றாங்க.
ம் அதே வியாபாரத்தை அதான் அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகி.
இப்படியான பேர அரசியல் அது. அது வெறுமனே எனக்கு வந்து வலுவான பசையுள்ள அமைச்சர் பதவிகள் வேண்டும், வாரிய பதவிகள் வேண்டும், இவர்களுடைய எய்ம் முழுக்கவே பணத்தை நோக்கியும், அதிகாரம்ங்கிறது வெறுமனே அதிகாரமா இல்லாம இது மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விவகாரமாவே இருக்குங்கிறப்ப அது வெளிப்படையான பேர அரசியல். இந்த பேர அரசியலுக்கு பதில் வந்து மிக எளிமையாக சொல்லப்பட்டிருக்கிறது, டேக் it R leave.
ம்
இதுதான் இருக்கும். முன்னிருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்த கூட்டணியை விட இரண்டு கட்சிகள் உள்ளே வந்திருக்கின்றன. அந்த கட்சிகள் வாக்கு சதவீதத்தை மக்கள் நீதி மய்யமும் நிரூபித்திருக்கிறது. கடந்த கடந்த தேர்தல் வரைக்கும் தேமுதிகவுக்கும் நிறுவனமாயிருக்கு. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா உங்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுங்கிறத நான் சொல்லி தெரிய தேவையில்லை. சத்யராஜ் தியேட்டர்ல உட்காந்து கணக்கு எழுதுவார் தெரியுமா? ஒரு பேப்பர் எடுத்து, சிகரெட் பேப்பர், சிகரெட் அட்டை ஒன்று எடுத்து பென்சிலோட எழுத ஆரம்பி, நான் உனக்கு எவ்வளவு கொடுக்கணும், நீ எவ்வளவு வாங்கியிருக்கேன்னு ஒரு கணக்கு போட்டு இதுலயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் அதற்கான பதில். இதுக்கு மேல வெளிப்படையாக ஒரு அரசியல் கட்சியால் பதில் சொல்ல முடியாது. நீங்க எழுதி வச்சுங்க. இதற்கு மேல அந்த குரல்கள் வந்து பங்கு அப்புறம் வாங்கலாம், கிடைக்கிற நொங்க முதல்ல நோண்டித்தீங்களான்னு ஓரமா உட்கார்ந்துருவாங்க. இது ஒரு செக். இதுதான் இந்த இந்த முடிவுடைய, இந்த கிளைமேக்ஸ் உடைய முக்கியமான பாயிண்ட். இந்த மூவ் வந்து பல பேருக்கு பீதியை கிளப்பியிருக்கு. ஆல்ரெடி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. சுமந்திராமன் போன்றவர்களும் மூன்று ஸ்மைலியை போட்டு இது நாங்க எதிர்பார்க்காத கிளைமேக்ஸாக இருக்கிறதே, இப்படி போய் பண்ணுவாங்களா? அவன் பாஜக காரன் வெக்கமே இல்லாம கேப்டன் ஆவி மன்னிக்காது.
லக்கி போட்ட ஒரு ட்வீட் மாதிரி வந்து எச் ராஜா ஒரு ஒரு version, Stalin is most dangerous than கலைஞருங்கிறது. ம் அதுதானே இன்னைக்கு அந்த சுமந்த்ராமனுடைய மூணு ஸ்மைலி சொல்றது என்ன, நேக்கு தெரியவே தெரியாது.
இப்ப என்ன சொல்றாங்க, தேமுதிகவுக்கு என்ன ஓட் பர்சன்டேஜ் இருக்கு, இத இதனால் என்ன பயன் விளைய போகுது?
ம்.
இவனுங்க தான் நேத்து வரைக்கும் தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு ஏதோ பதினேழு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இருப்பது போலவும், இது இல்லாட்டினா திமுக ஜெயிக்கவே முடியாது என்பதை போலவும் இவங்களாம் கதை கட்டிட்டு இருக்கானுங்க.
ம்.
இதை கேட்டா இப்ப தேமுதிக அது ஓகே. இவனுங்க போன வாரம் வரைக்கும் அந்த கடலூர்ல ஒரு மாநாடு நடத்துறாங்க தேமுதிக சார்பில்.
ம்.
என்ன கூட்டம் பாருங்க, இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுச்சுன்னா edapadi இருநூறு தொகுதி ஜெயிச்சிருவான்னு இதே வாயால பேசிட்டு இருந்தானுங்க. பல்ல கூட விளக்காம வந்து கேப்டனோட அதெல்லாம் போயிருச்சுங்க, இதுக்கு என்னங்க இருக்கு, எதுவுமே இல்ல இல்ல அப்புறம் ஏன்டா இப்படி ஒப்பாரி வச்சுட்டு இருக்க?
ம். ம். கிழவு வீட்டுல பொம்பளை கூட அப்படி அழுகாது.
இல்ல பெரிய பிரச்சனை என்னன்னா, இன்னொரு டைப் டைம்ல நாங்க வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கோம்.
ம்.
மிஸ்டர் பீன் மீம் ஒன்று இருக்கும். முதல்ல நின்றுட்டு வெயிட் பண்ணுவாப்ல, அப்புறம் உட்காந்துட்டு வெயிட் பண்ணுவாப்ல, ஆமா அப்புறம் படுத்துட்டு வெயிட் பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் பச்சையப்பா வரவே வரா.
ஆமா, வாட்ச பார்ப்பேன்.
அப்படி நாங்க ஏங்க ஏங்க நாங்க தேவோடு காத்துட்டு இருக்கோம், நீங்க புதுசா ஒரு கட்சியை கூப்பிட்டு இணைப்பு விழா நடத்துனீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அது சொல்லக்கூடிய அர்த்தம் எளிமையான பதில், இருக்கிறதை எடுத்துக்க, இல்லாட்டினா வேற வழியை பாரு அப்படின்னு சொல்லியிருக்கா.
ம்.
இது இவர்களுக்கெல்லாம் காங்கிரஸை நம்பி இருக்கும். இன்னொன்னு, இடைப்பட்ட பத்து நாள்லயே ஒரு நேரட்டிவ் எடுத்துட்டானுங்க. பாஜகவுக்கு எப்படி வந்து அதிமுக அடிமையாக இருக்கிறதோ, காலாலிட்ட பணியை தலையால் செய்து கொண்டிருக்கிறதோ, அதுக்கும் இதுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. காங்கிரசிடம் திமுக வந்து பம்மி தான் இருக்க வேண்டி இருக்கு அப்படின்னா அது எப்படி பம்முகிறது, அது எந்த லெவல்ல வைக்கிறதுங்கிறத வந்து இந்த ரெண்டு நாள்ல அவர்களுக்கு தெரிந்து விட்டது. சிம்பிளான கணக்கு, தேமுதிகவுக்கும் விஜயகாந்துடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சி அதனுடைய வாக்கு வங்கியை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அதிகாரம் தேவை. குறிப்பா இன்னும் சில வருடங்கள் போயிடுச்சுன்னா அவர்கள் வைத்திருந்த அந்த சின்னத்துக்கும் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற போது திமுக தருவதாக சொல்லுகிற ஆறு எம்எல்ஏ சீட்டுகள் அது மிக முக்கியம். ஏன்னா அதிமுக பனிரெண்டோ பதினைந்தோ தருவதாக பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறது. இன்னொன்னு தற்குறிகள் வந்து எண்ணிக்கையில என்னங்க இருக்கு, எல்லாத்தையும் வேணா வச்சுக்கோங்க, சவுத்து ஃபுல்லா நீங்களே வச்சுக்கோங்க, நாற்பது ஐம்பதுன்னு அள்ளி விடக்கூடிய கூத்தெல்லாம் நடந்தாலும், ஆனால் ஆறு எம்எல்ஏ என்பது அந்த கட்சிக்கு இன்றைக்கு மிக தேவை. அதை கட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு, ரெலவெண்டா அரசியலில் அந்த கட்சி இருப்பதற்கு இது தேவைன்னு அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இன்னொன்று, தேமுதிக திமுக கூட்டணிக்குள்ள வந்தால் கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகள்ல, ஏன்னா கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தேமுதிக வாங்கிய வாக்குகள் அது சில ஆயிரங்கள் இருந்தாலும் கூட அது திமுக தோற்ற முப்பது தொகுதிகளில் அதனுடைய வாக்கு கணிசமாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்துதான் குறிப்பா அந்த மதுராந்தகம், கேவி குப்பம், வாணியம்பாடின்னு ஒரு பட்டியலே போடுறாங்க. பரமத்தி வேலூர், கோவை வடக்கு, சிதம்பரம்னு தமிழ்நாடு முழுக்க, அதை ஒரு ரீஜன் கிடையாது.
தமிழ்நாடு முழுக்க ம்.
ஏன்னா அந்த கட்சியும் கூட பாமக மாதிரி ஒரு மண்டலம் சார்ந்த அங்கு மட்டும் சேர்ந்திருக்கக்கூடிய கட்சியில தமிழ்நாடு முழுக்க பரவலாக வெவ்வேறு காரணங்களால் விஜயகாந்துடைய ரசிகர் மன்றங்கள் அங்க வலுவா இருந்ததோ எந்த எத்தனையோ காரணங்களால் அந்த வாக்கு வங்கி அப்படி சிதறி இருக்கிறது.
குறிப்பிட்ட
இப்படி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தோற்ற இடங்கள்ல தேமுதிகவுடைய வாக்குகள் இருந்திருந்தாலே அந்த வெற்றி இடம் மாறி இருக்குங்கக்கூடிய தொகுதிகள் பட்டியலிடப்படுகிறது. இப்படி முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் வருவதனாலதான் இந்த இரண்டு கட்சிகளுக்குமே அது வின் வின் சுச்சுவேஷன்ங்கிற அளவுல இந்த கூட்டணி பார்க்க முடியும்.
அப்ப வந்து ஒரு வின் வின் சிச்சுவேஷன் தான் ரெண்டு பேத்துக்குமே.
இதனுடைய கதறல் இன்னைக்கு இவனுங்க வந்து கேப்டன் ஆன்மா மன்னிக்காதுன்னு ஒப்பாரி வைப்பதில் தொடங்கி இருக்கிறது. இனி எடப்பாடி அவர் ஒரு பாட்டம் உட்கார்ந்து அழுவார், அவர் இன்னும் வெளியே எதிரில்லை. இவ பால் ஊத்தப்பட்ட பாஜகவே இப்படி கதறுகிறதுனால் பழம் கொடுக்கப்பட்ட edappadi palanisamy நாளைக்கு பொறுமையா வந்து ஒப்பாரி வைப்பார், அதை எதிர்பார்க்கலாம்.
ம் இன்னொன்று, ஒரு தேமுதிக மாதிரியான ஒரு கட்சி வருது அப்படிங்கும்போது அதனுடைய வாக்கு சதவீதம் ஒரு இதுவரைக்கும் சேராத கட்சி. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து கலைஞர் எதிர்பார்த்த கூட்டணி அப்படின்னு சொல்லப்பட்டது. தேமுதிக விரும்பினார். விஜயகாந்தனுடைய க கலைஞர் நேராக சிகிச்சை முடிந்து நேராக கலைஞருடைய நினைவிடத்துக்கு போய் விஜயகாந்தனுடைய கண்ணீர் இருப்புக்கான காரணம் கூட அதுவாக இருக்கலாம். அவர் விருப்பப்பட்டதான் தான் செய்யலை அப்படிங்கிற ஒரு காரணமாக இருக்கலாம். இன்றைக்கு அது நடந்திருக்கும் போது அந்த தொண்டர்கள், அதாவது குறிப்பாக தேமுதிக தொண்டர்கள் வந்து இவர் திமுக அரசு விஜயகாந்தின் மரணத்தின் போது எப்படி நடந்து கொண்டது, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ரெண்டு தடவை போகிறாங்க. ஒரு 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 துக்க வீட்டுக்கு இரண்டு முறைக்கு போகிறாங்கன்னா அவங்க உறவினர்கள் மாதிரி தான். அந்த அளவுக்கு அவங்க போனது, அரசு இதாக வந்து கொடுத்தது. அதே மாதிரி அரசு மரியாதைக்கு மட்டும் இல்லாமல் ராஜாஜி ஹாலில் கொண்டு போய் அவருடைய உடலை வைத்து பொதுமக்களுடைய பார்வைக்கு வச்சது.
கம்பீரமாக அந்த இறுதி சடங்கு.
அது அவருக்கு என்ன செய்யணுமோ அவரை வந்து அவருடைய மரியாதையை செஞ்சு கொடுத்ததெல்லாம் வந்து அந்த தொண்டர்கள் வந்து ஃப்ளெக்சிபிளாக ஒரு மாதிரி இதாகிட்டாங்க. இப்போ அவர்கள் வந்து அவங்க நினைச்சிட்டு இருந்த கூட்டணிக்கு, அவர்கள் விரும்பிய கூட்டணிக்கு அந்த கட்சி வந்திருக்கும் போது அந்த ஓட்டுகள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே டேர்ன் அவுட் ஆகும்.
இன்றைக்கு ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடமிருந்து ஒரு பஞ்ச் டைலாக், அப்பப்ப கருத்து வேற சொல்றாங்க இல்லையா, எல்லாம் இலவசமாக இருக்கிறது என்று தலைமை நீதிபதி வருத்தம் தெரிவித்திருக்கிறார். சமூக நீதி என்கிற பெயரில் உணவு, பேருந்து பயணம், சைக்கிள், ஸ்கூட்டர் என அனைத்தையும் இலவசமாக கொடுக்கிறீர்கள். அனைத்தும் இலவசமாக கிடைத்துவிட்டால் மக்கள் எதற்காக வேலைக்கு செல்ல வேண்டும்? நிதி பற்றாக்குறை இருந்தும் தேர்தல் அரசியலை மனதில் வைத்து மாநில அரசுகள் இலவசங்களை வழங்குகின்றன.
ம்
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் வேதனை அப்படின்னு சொல்லியிருக்கார். எனக்கு ஒரு கேள்வி, ஏழை பாழைகள் இப்ப இவர் சொல்லக்கூடிய இந்த நலத்திட்டங்களை இலவசங்களை வாங்கக்கூடியவர்கள் வேலைக்கு போகாம தொண்ணாந்துட்டு வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்களா, அல்லது இந்த இலவசங்களை எல்லாம் வாங்காத கோடீஸ்வரர்கள் வீட்டுல தொண்ணாந்துட்டு உட்காந்துருக்காங்களா?
புடுங்கிட்டா இருக்காங்க. ம் ம் ம்
இதையெல்லாம் வாங்கினா வேலைக்கு போக மாட்டாங்கிறது இது கணம் நீதிபதி எந்த அடிப்படையில அந்த இதுக்கு வந்தார்? இப்ப இது எதுக்கு எதுக்கு சொல்லியிருக்காருங்கிறது ஒண்ணு முக்கியமானது.
ம் இல்லைங்க, இவங்களுக்கு அரிசி கொடுக்கறது கூட பிரச்சனைங்க.
ம்
சாப்பாட்டுக்கு இலவசமாக அரிசி கொடுக்கறது கூட எரியுது.
seeman அம்மா சொல்லுச்சுல்ல, தோட்டத்துக்கு வந்து வேலைக்கு ஆள் வர களை புடுங்க ஆள் வர மாட்டேங்குதுன்னு இந்த இடத்துல இருந்து கிளம்பக்கூடிய.
ம் களை பிடுங்க வரமாட்டேறாங்க.
இப்ப எதுக்கு இதை சொல்றாருன்னா, நாடு முழுவதும் வழங்கப்படக்கூடிய இலவச திட்டங்கள் தங்களுக்கு பெரும் வருத்தத்தை கொடுக்கிறது என்று இவர் அதிருப்தி தெரிவித்தது தமிழ்நாடு தொடர்பான மின்வாரிய வழக்கு மீதான விசாரணை. அதாவது இலவச மின்சாரம் என்பதை தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் பெரிய அளவில் கொடுத்து வருகிறீர்கள். மின்சார கட்டணம் செலுத்துவதற்கு வசதி உள்ளவர்கள் கூட இந்த இலவச மின்சாரத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கிறது இவருடைய கருத்து. குறிப்பா இந்த இலவச மின்சாரம் தொடர்பாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கப்படுகிறது. இருப்பதிலேயே வணிக பயன்பாட்டு கனெக்ஷனுக்கு கூட இந்தியாவிலேயே வேறெங்கும் இல்லாத அளவுக்கு குறைந்த அளவுக்கு
அது மாதிரி தறிக்கு கொடுக்குறாங்க, விசை விசைத்தறிக்கு ஆயிரம் யூனிட் இலவசம்
இலவசம் இலவசம் இதெல்லாம் கொடுக்கப்படுகிறதுனா அந்த தொழிலை செய்து பிழைப்பவர்கள் மொத்தத்தையும் அவர்களுடைய லாபத்தை உயர்த்த வேண்டும், அந்த அவர்கள் நஷ்டமடையாமல் அந்த தொழிலை நடத்த வேண்டும்ங்கிற ஒரு அடிப்படையில தான் கொடுக்கப்படுகிறது. இதை கொடுப்பது எங்களுக்கு எரியுது அப்படின்னா வெறுமனே இலவசத்துக்கு கூட இவர் இதை சொல்லல, விவசாயத்துக்கு இலவசம் கொடுக்கிறார், விசைத்தறிக்கு இலவசம் கொடுக்கிறேன்னு இவர் இதை ஒரு கருத்தாக சொல்லுகிறார் என்றால் இவர் மூளைக்குள் என்ன சிந்தனை ஓடும்?
ம்
ஒரு என்னதான் நீதிபதியாவே இருக்கட்டும்,
ம் தீர்ப்பு சொல்லல, கமெண்ட்டு தான் சொல்லியிருக்காரு.
அவன்ட்டு தான் சொல்லியிருக்காங்க.
நம்ம இப்போ திரும்ப பேசலாம்.
அதாவது வரி என்பது மக்கள் அனைவரிடமிருந்தும் வாங்கப்படக்கூடிய ஒன்று. கார்ப்பரேட் வரிகளை ஏய்ப்பதற்கு சட்டங்கள் ஓட்டை போடப்படுகின்றன, நெகிழ்த்தி தரப்படுகின்றன,
அரசே, ஒன்றிய அரசே வந்து கடன்களை ரத்து பண்ணுது.
ரத்து பண்ற வேலையெல்லாம் நடக்குது. சம்பளம் வாங்கக்கூடிய பணக்காரர்கள் செலுத்தக்கூடிய வருமான வரி என்பது வந்து சொற்ப விழுக்காடு. ஒட்டுமொத்த இந்திய வரி வருவாயில இந்த ஊதியம் பெறுபவர்களுடைய வருமான வரிங்கிறது மிகச் சொற்பமான விழுப்பாடு
தமிழ்நாட்டிலேயே முப்பத்தாறு லட்சம் பேர் தான் வருமான வரி கட்டுறாங்க.
கட்டுறாங்க. அது இந்தியா முழுக்கவே அதுதான் நிலைமை. சரி, அப்ப மீதம் கஜானாவில் சேரக்கூடிய பணம் என்பது, வரிப்பணம் என்பது என்ன?
ம்
அது மறைமுக வரியாக ஏழை எளியவர்கள் தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல் இருக்கக்கூடிய நூறு நூத்தி பத்து கோடி ஏழை பாழைகள் தினசரி அன்றாடம் சாப்பிட தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவதற்காக வாங்கக்கூடிய அரிசி பருப்பு உள்ளிட்ட பொருட்களால் அதன் மீது விரிக்கப்படக்கூடிய மறைமுக வரியால் நாட்டுக்கு போய் சேரக்கூடிய பணம் தான் இதில் பெரும்பான்மை. இப்படி ஏழை எளிய மக்களிடமிருந்து வாங்கக்கூடிய பணம் கார்ப்பரேட் தின்பது, கார்ப்பரேட் தின்பதன் மூலமாக உலக பணக்காரர்கள் வரிசையில் அவர்கள் போய் ஏறி உட்காருவது, இதெல்லாம் நடக்கும்போது இவர்களுக்கு எந்த உறுத்தலுமே இருப்பது கிடையாது. இதில் என்னுடைய வரியை, நான் கட்டிய வரியை ஒரு ஏழையாக, இப்போ ஒரு ஏழை நபர் இருக்கான், அவன் கேட்கறான்னு வைங்க, நான் கட்டக்கூடிய வரியை எனக்கே ஒரு உரிமை தொகையாக என் மனைவி அக்கௌண்ட்லயோ, நலத்திட்டமாக, இலவச பஸ் பயணமாக, என் பிள்ளைக்கு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைக்கு சைக்கிளாக, பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைக்கு காலை மதிய உணவாக கொடுக்கறதுல எந்த விதத்தில் இவர்களுக்கு குடைகிறது?
இல்லை, ஒரு எளிய கேள்வி. இந்த அரசு செய்யுது, மக்களுக்கு செய்யுதுன்னு வருத்தப்படுறாருல்ல, அந்த அரசு எதனால் உருவாச்சு?
ம்
எதை அவங்க அரசுனுடைய பணம் என்ன பணம்? இந்த ஏழை எளிய மக்கள் செலுத்தக்கூடிய வரி தானே இந்த அரசை உருவாக்கியிருக்கு.
என்றைக்காவது எந்த வழக்கிலாவது, எத்தனையோ கார்பரேட் தொடர்பான வழக்குகள் உச்ச நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றங்களுக்கெல்லாம் போகுது. எல்லா உலக ஞானமெல்லாம் தங்களுக்கு தெரிந்ததாக கருதி எல்லா பேப்பர்களையும் மேய்ஞ்சு கரைச்சு குடிச்சிட்டதா நம்பி தான் இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் நாட்டு மீதான மிகப்பெரிய இதுல கரிசனத்துல இதை சொல்றாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இத்தனை தெரிந்த ஆட்களுக்கு, இந்த நீதிபதிகளுக்கு கார்பரேட் கடன் தள்ளுபடி பற்றி எந்தாவது ஒரு வழக்குல என்றைக்காவது ஒரு நாள், அதை வழக்கு நடக்கிற கோர்ட்டை கூட விட்டுருங்க, வெளியில எல்லாம் பல இடங்கள்ல பேசுறாங்கல்ல, அப்படியாவது ஏதாவது கருத்து தெரிவித்திருக்கிறார்களா, விசனப்பட்டிருக்கிறார்களா?
ம் அதாவது சூத்திரர்கள் ஏதாவது வகையில் பயனடைந்தால் இவர்களுக்கு இதுதான் பிரச்சனையே.
ம். மோடியுடைய செலவினங்கள், சிலை வைக்கிறது, கோயில் கட்டுமானங்கள், ஆனா நீதிபதிகளுடைய ஊதியம், அவர்களுக்கு மட்டுமே இந்தியாவில வேற எப்போ யாருக்கும் இல்லாத அளவுக்கு
இடஒதுக்கீடு இல்லைங்க, இடஒதுக்கீடு இல்லையே. உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் இடஒதுக்கீடு இல்லையே.
கிடையாது.
அதை யாரு கேட்கறது? அதை யாராவது கேட்கலாமா?
பள்ளிக்கூட பிள்ளை கூட லீவ் விடுறாங்களோ இல்லை, இவங்களுக்கு சம்மர் வந்தா லீவு.
ஆ.
இது எதுவுமே இவர்களை விசனை விசனப்படுத்துவதில்லை.
ம்.
இது அநீதி, அட்டூழியம், இது தேவையில்லாத வேலை என்று இவர்களுக்கு தோன்றுவதே இல்லை. பள்ளிக்கூட பசங்களுக்கு தானே சைக்கிள் கொடுக்குறாங்க. அந்த சைக்கிள்னு ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம்.
அந்த சைக்கிள் யாருக்கு கொடுக்குறாங்க?
ஸ்கூல் பசங்களுக்கு.
ஸ்கூல் பசங்களுக்கு சைக்கிள் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? தொலை ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் இருந்தா வர முடியலையேன்னு பள்ளி இடைநிற்றல் நடந்து விடக்கூடாதுன்னு அவங்களுக்கு சைக்கிள் கொடுத்தா இது குடைகிறது என்றால் இவர்கள் மூளைக்குள் என்ன இருக்கிறது? இவருடைய அறிவு நாணயம் என்ன தரமானது
அதுவும் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய உயர்ந்த பதவியில இருக்காரு.
இருக்காரு? எவரை குறிவைத்து இவர் இதை எரிகிறார்னு பார்க்கணும்ல.
ம்.
அதாவது பகுத்தறியும் திறனே இல்லாத நடுத்தர வர்க்கத்தை நோக்கி உங்களுடைய வரிப்பணம், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து கட்டுகிற அந்த வரிப்பணம் உங்களுக்கு மேல இருக்கவன் தின்னுட்டு இருக்கான், அதை நீங்க கண்டுக்காதீங்க.
ம்.
உங்களுக்கு கீழே இருக்கவன் ஏழைபால இல்லாதப்பட்டவன் அவன் திங்கிறான், அவனுக்கு போகுதுன்னு அந்த ஏழைபாளைகள் மீது அறிவில்லாத நடுத்தர வர்க்கத்துக்கு வெறுப்பை தூண்டிவிட்டு அதை மடைமாற்றக்கூடிய வேலையத்தை அவர் செய்யறார்.
ஒரு வர்க்க பிரச்சனையை
இது வந்து தொடர்ச்சியாக இது மாதிரியான ஆட்களால் தொடர்ச்சியாக கட்டமைத்து வரப்படுகிற ஒரு வேலை இது.
இல்லை. இப்போ லாவண்யா பிரச்சனை இல்லை, மைக்கேல்பட்டி லாவண்யா பிரச்சனை இல்லை, மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய கருத்துக்கள்லாம் இன்னைக்கு பார்க்கும்போது அவ்வளோ கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லி வச்சுருக்காங்க.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு அது அந்த கருத்துக்களுக்கு நேர் எதிர்மாறாக தீர் அந்த குற்றப்பத்திரிகை போட்டிருக்காங்க.
ம் தீர்ப்பு சார்ஜ் ஷீட்டை போட்டிருக்காங்க.
மதமாற்றமே அங்கே கிடையாதுன்னு சொல்லி சிபிஐ சொல்லுது. அப்போ அந்த கருத்துக்கள் இந்த அன்றைக்கு வந்து சில கருத்து அதை வைத்துக்கொண்டு எவ்வளோ பேர் பேசுனாங்க.
ம்
அந்த கருத்துக்களால் வந்து மனமாற்றம் அடைஞ்சவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? ஒரு நீதிமன்றமே இப்படி கேட்குதுன்னு சொல்லி ஒரு மனமாற்றம் ஆயிருப்பாங்களா இல்லையா?
வெக்கம் இல்லாம அதிமுக காரன் இந்த தீர்ப்பு கமெண்ட் நியூஸை எடுத்துட்டு ஆமா ஆமான்ட்டு சுத்திட்டு இருக்கான்.
ம்.
அவன் அவன் மூளை எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போதான் ரெண்டாயிரம் கொடுக்குறேன் நான். ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.